வணக்கம். இன்றைய Satta Kavasam செய்திகள் வாசிப்பது தளபதி நித்யராஜ். பொள்ளாச்சி சார் ஆட்சியர் அலுவலகத்தில் பழங்குடியினர் மக்கள் குடும்பத்துடன் தஞ்சம். தாங்கள் வாங்கிய கடனுக்கு பணம் கொடுத்தவர் கொலை மிரட்டல் விடுத்து மிரட்டுவதாக புகார். பொள்ளாச்சி அருகே உள்ள வால்பாறை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சரளப்பதி கிராமத்தில் வசிக்கும் ரவிசங்கர் இவர் பழங்குடியினர் இனத்தைச் சேர்ந்தவர். வால்பாறை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சரளப்பதி கிராமம் மலைவாழ் மக்கள் வசிக்கும் பகுதியாகும். இப்பகுதியில் 100க்கும் மேற்பட்ட மலைவாழ் மக்கள் குடும்பத்துடன் வசித்து வருகின்றனர். இவர்கள் அப்பகுதியில் உள்ள விவசாய நிலங்கள் மற்றும் தனியாருக்கு சொந்தமான தென்னந்தோப்புகளில் பணியாற்றி வருகின்றனர். சரளப்பதியைச் சேர்ந்த ரவிசங்கர் செம்மேடு பகுதியைச் சேர்ந்த தேங்காய் வியாபாரி நித்யானந்த பிரபு என்பவரிடம் தேங்காய் சுமக்கும் கூலி தொழிலாக வேலைக்கு சேர்ந்தார். குடும்ப வறுமை காரணமாக ரூபாய் 34,600 பணத்தை கடனாக பெற்றுள்ளார். இதற்கு நித்யானந்த பிரபு ஸ்டாம்ப் பேப்பர்களில் கையெழுத்து பெற்றுக் கொண்டார். இந்த தொகையை தினசரி வேலை செய்யும் பொழுது வாரத்துக்கு ஒரு முறை பணம் தரும் பொழுது கழித்துக் கொள்வார் என கூறப்படுகிறது. மேலும் ரவிசங்கர் நித்யானந்த பிரபுவிடம் கடந்த 15 வருடங்களாக வாங்கிய பணத்துக்கும் வட்டியுடன் கடன் செலுத்தி வந்துள்ளார். இவர்களது குடும்பத்தை கொத்தடிமைகளாக பயன்படுத்தியும் நித்யானந்த பிரபு மிரட்டி மேலும் தனக்கு 1,50,000 மேலும் தர வேண்டும் எனவும் கொலை மிரட்டல் விடுத்து வந்துள்ளார். இதனால் அச்சமடைந்த ரவிசங்கர் தனது மனைவி புவனேஸ்வரி மற்றும் குழந்தைகளுடன் பொள்ளாச்சி சார் ஆட்சியர் அலுவலகத்தில் தஞ்சமடைந்து தேங்காய் வியாபாரி நித்யானந்த பிரபுவால் பாதுகாப்பில்லாத சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் எனவும் தங்களது குடும்பத்துக்கு பாதுகாப்பு வேண்டும் எனவும் பொள்ளாச்சி சார் ஆட்சியர் பொறுப்பு RTO விஸ்வநாதனிடம் மனு அளித்தனர். மலைவாழ் மக்கள் சார் ஆட்சியர் அலுவலகத்தில் தஞ்சம் அடைந்த சம்பவம் பெரும் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. Satta Kavasam செய்திகளுக்காக தலைமை நிருபர் ஏ அப்பாஸ்.